எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட வந்து பார்த்தீங்கன்னா 82 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, passport நிறுவனம் எங்கே இருக்குது? ஸோ உலகில் சக்தி வாய்ந்த passport நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா கனடாவில் ஆர்டன் தென் வந்து பார்த்திங்கன்னா கேபிட்டல் என்ற ஒரு நிறுவனம் தான் உலகின் சக்தி வாய்ந்த ஒரு passport நிறுவனங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து 7வது ஆண்டாக முதலிடம் பிடிச்சிருக்கு UAE, United Arab Emirates வந்து முதலிடம் பிடிச்சிருக்கு. ஸோ 179 நாடுகள் விசா இல்லாமலே பறக்கலாம். தென் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே சரி 67வது இடத்தில் உள்ளது. ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப ரொம்ப புதுமையான ஒரு விஷயம். ஒவ்வொரு விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்கிற மூலயமா நமக்கு நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ என்னுடைய ஆடியன்ஸ் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் தான் இந்த பதிவை நான் வந்து share பண்ணுறேன். ஸோ உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு இடம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் அதர் கண்ட்ரிஸை விசிட் பண்ணணும்னா கண்டிப்பாக வந்து விசா இல்லாமலே நீங்கள் விசிட் பண்ணுற பிளேசஸ் நிறைய இருக்குது. ஸோ கண்டிப்பாக போயிட்டு நீங்கள் விசிட் பண்ணி சுற்றி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் Sukanya. See you later guys. Like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.